ஈரான் உச்ச தலைவரை அசிங்கமான படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கடுமையாக விமர்சித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதுகுறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புவதில் உண்மையாக இருந்தால் ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா ஹமேனியை அவமதிக்கும் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரது மில்லியன் கணக்கான இதயபூர்வமான ஆதரவாளர்களை காயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். நமது ஏவுகணைகளால் தகர்க்கப்படுவதை தவிர்க்க இஸ்ரேலுக்கு அப்பாவிடம் ஓடுவதை தவிர வேறு வழியில்லை என்பதை உலகுக்கு காட்டிய மகத்தான சக்தி வாய்ந்த ஈரான் மக்கள் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவமானங்களை தயவு செய்து கவனத்தில் கொள்ளாதீர்கள் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் ஈரான் உச்ச தலைவர் ஹமெனியை நன்றியுணர்வு இல்லாதவர் என்று குற்றம் சாட்டி அவரை படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக தெரிவித்திருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது பதிவுகளில் ஈரான் உச்ச தலைவர் எங்கு பதுங்கியிருந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இஸ்ரேல் அமெரிக்க ஆயுத படைகள் அவரை கொல்ல நான் அனுமதிக்கவில்லை. நான் அவரை மிகவும் அசிங்கமான மற்றும் அவமானகரமான மரணத்திலிருந்து காப்பாற்றினேன். அவர் அதற்கு நன்றி ட்ரம்ப் என்று சொல்ல வேண்டியதில்லை என்று தெரிவித்திருந்தார்.